சிவன் வந்து முக்தி அடைஞ்ச இடம், ஜீவசமாதி அடைஞ்ச இடம் தான் thiruvannamalai. மீனாட்சி தான் வந்து ஃபேமஸான ஒரு அம்மா, வளர்ப்பு அம்மா, அது சொல்லக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டனால அந்த அம்மாவும் அந்த இடைஞ்சல் வரக்கூடாதுன்னு அது வடநாட்டுக்கு போயிடுச்சு. இன்னைக்கு குஜராத் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன்ற பேர் வந்து அதிகமாக இருக்கும்.
எஸ், அவங்களே அங்கே முருகனை கார்த்திகேயன் தான் சொல்றாங்க.
ஏன் சொல்கிறாங்கன்னா இந்த அம்மா அங்கே தான் போய் ரொம்ப நாள் செட்டில் ஆகி அங்கே தான் இருந்தது.
கிருத்திகாவோட மகன் கார்த்திகேயன்.
என் சிஸ்டருக்கு சிரோசிஸ் அண்ட் லிவர் வந்துருச்சு. அவர் பிழைக்க மாட்டா, வீட்டுக்கு எடுத்துன்னு போங்கட்டான். அப்போ ஒரு ஃப்ரெண்டு என்ன பண்ணா, ஆண்டாள் ஸ்ட்ரீட்ல ஒரு டாக்டர் இருக்காரு, அவரை பார்க்கலாம். அவர் வந்து ஏதோ ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார், பொழைச்சிக்கிட்டார். ஆறு மாசத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்த போது எப்படி இருந்தாலும் அப்படி ஆகிட்டான் சார் உடம்ப. அந்த ஆள் பேர் சுப்பிரமணியன். அந்த வினாடியிலேருந்து நான் முருக பக்தன். அன்னைக்கு பூசின விபூதி தான் அது.
தமிழ் கடவுள் முருகன் பற்றி கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம் ஆய்வு செய்த ஒரே நபர் பிரபல சினிமா இயக்குனரான வி. Sekhar அவர்கள். இந்த பூமியில் முருகப்பெருமான் உண்மையிலேயே வாழ்ந்த ஒரு மனிதன் என திட்டவட்டமாக கூறுகிறார். முருகனின் உண்மையான வரலாறை தேடி இயக்குனர் சேகருடன் பயணிப்போம் வாருங்கள். தமிழர்களின் ஆதி புள்ளியை தேடிச் செல்லும் இம்முயற்சியின் பெயர் மாமன்னன் முருகன்.
கடம்பாயிடும்பா முருகா, கதிர்வேல் குமாரா மருகா, துடிவேல் அரசர் கரசே, வடிவேல் அருள்வாய் மலர்வாய்.
சார், இங்கே தான் ஒரு தெளிவு ஒன்று வேணும் சார். அந்த ஆறு பெண்கள் முருகனை வளர்த்தாருன்னு சொன்னீங்களே, ஆறு பேருக்கும் சேர்த்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை பெண்கள்னு சொல்கிறாங்க. முருகனோட உண்மையான அம்மா பேர் நீங்கள் கிருத்திகா அப்படின்னு சொல்லி, அதாவது கிருத்திகை நம்ம ஒரு ஒரு வாட்டி நம்ம இங்கே விசேஷமாக பார்த்துட்டு இருக்கோன்றீங்க. தமிழ் மாதங்களே பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதம்னு ஒன்று இருக்குது சார். கிருத்திகா, கார்த்திகை, கார்த்திகை பெண்கள் மூணுத்துக்கு என்ன தொடர்பு இருக்கா?
கிருத்திகா வேற, கிருத்திகா அவங்க அம்மா. அது நட்சத்திர பிரகாரம் அவங்க அவங்க மதரு, முருகனுடைய மதரு. மாதம் மாதம் நம்ம கிருத்திகை கொண்டாடுறது வந்து முருகன் உருவாக்குனது.
முருகன் உருவாக்குனது.
முருகன் என்ன உருவாக்குனார்னா, மீனாட்சி தான் வந்து ஃபேமஸான ஒரு அம்மா, வளர்ப்பு அம்மா, ராணி. அதனால வந்து அந்த ஒரிஜினலாக எங்கே பிறந்தாங்கன்றதை மறைச்சிட்டாங்க அவங்க.
ம் ம் ம்
பின்னாடி மீனாட்சிக்கு இறந்து சிவன் இறந்து அதுக்கப்புறம் ரொம்ப நாள் வாழ்ந்தார்ல முருகர், அவருக்கு மனசுக்குள்ளே என்ன உறுத்துதுன்னா, இந்த பெத்து கொடுத்துட்டு ஒரு தாய் போனாங்கல்ல, எங்கே கர்நாடகாவில் கொக்கையில் கொடுத்து கொடுத்துட்டு இந்த குழந்தை உங்களுது, இனிமேல் எனக்கு சம்மந்தம் இல்லை, நான் ஒரு வாடகை தாய் தான் அப்படின்னுட்டு தியாகம் பண்ணிட்டு போனாங்களே, அவங்க மனசு என்னவா இருக்கும்? நம்ம பையனை ஒருத்தனை பெற்று கொடுத்துட்டோம், அவன் ஃபேமஸ் ஆகிட்டான், மதுரைக்கு ராஜாவாயிட்டான், உலகத்துக்கு ராஜாவாயிட்டான், உலகம் பூரா சுற்றி வந்தான், எல்லாம் முருகன் முருகன்னா பெரிய கடவுள் மாதிரி கும்பிடுறாங்க. ஆனால் நாம் போய் டேய் நான் தாண்டா அவங்க அம்மான்னு சொல்கிற வாய்ப்பு நமக்கும் இல்லை, அவன் அம்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே அப்படின்னு ஏங்கிக்கிட்டே இருப்பான்ல.
அந்த அம்மாவுக்கு அந்த ஏக்கம் இருக்கும்ல. ஆனால் என்ன சத்தியம் பண்ணி கொடுத்துருக்குன்னா, வாழ்நாள் முழுக்க சத்தியமாக நான் வந்து சிவனும் மீனாட்சியும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் இந்த குழந்தை என்னதுன்னு நான் சொல்ல மாட்டேன், சொல்லக்கூடாதுன்னு தான் ஒப்பந்தம், அது சொல்லக்கூடாது அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டனால அந்த அம்மாவும் அந்த இடைஞ்சல் வரக்கூடாதுன்னு அது வந்து வடநாட்டுக்கு போயிடுச்சு.
ஓகே.
இன்னைக்கு குஜராத் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகேயன்ற பேர் வந்து அதிகமாக இருக்கும்.
எஸ் எஸ் அவங்களே அங்கே முருகனை கார்த்திகேயன் தான் சொல்கிறாங்க.
ஏன்னா ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த அம்மா அங்கே தான் போய் ரொம்ப நாள் செட்டில் ஆகி அங்கே தான் இருந்தது.
கிருத்திகாவோட மகன் கார்த்திகேயன், அந்த ப்ரொனவுன்ஸுக்கு.
கார்த்திகேயன் அந்த அங்கே இருந்தது அது அங்கே. ஆனால் இந்த அம்மா இந்த முருகருக்கு இதே உருத்தில் இருந்தது. அந்த அம்மாவுக்கும் என்னைக்காவது ஒரு நாளைக்கு முருகனை பார்க்க மாட்டோமா, பார்த்தா சத்தியம் பண்ணி கொடுத்து தப்பாக போயிடும்.
ம் எல்லா அம்மாக்களும்
பார்த்தா யாரா கேள்வி கேட்பாங்களா, ஏப்பா நீ யாரு, ஏன் முருகனை பார்த்து அடலை, ஏன் கட்டி பிடிக்கிற அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா, அப்போ மீனாட்சி யாரு? ஓ அப் அப்போ அந்த மீனா அந்த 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 அரசு அந்த உரிமை போயிடும்.
ம் ம்
அந்த என்ன சொல்றதுன்னா அந்த சீக்ரெட் போயிடும். ராயல் சீக்ரெட்னு சொல்லுவாங்களே, ராஜ ரகசியத்தை பாதுகாக்க தான் அந்த அம்மா அப்படியே சைலண்டாக போயிடுச்சு.
ராஜ ரகசியம்.
ஆனால் சிவனை இறந்து மீனாட்சியும் மறைஞ்சு முருகர் சின்ன வயசுலேயே இன்னும் கொஞ்ச நாள் இருந்தார்ல, அப்போ இருக்கும்போது அவர் மனசுக்குள்ள என்ன உருவாகுதுன்னா, சத்தியம் பண்ணாங்க, வரமாட்டேன்னு சொல்ல, குழந்தைய கொடுத்துட்டேன், இனிமேல் உங்கள் குழந்தை உரிமை கொண்டாட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. இப்போ ரெண்டு பேருமே இல்லை இல்லை சத்தியம் பண்ணி கொடுத்தா அவங்க ரெண்டு பேரும், நீ வா அப்படின்னு அவங்கள வர வைக்கிறாரு.
ம் அம்மா கண்டுபிடிச்சிட்டாரு.
ம் கண்டுபிடிக்க தான் இவர் தான் ராஜா வச்ச சொன்ன கூட்டின்னு வர போகிறாங்க. வர வச்சு பொதுமக்கள் மத்தியில் இவங்க தான் எனக்கு பெற்று குழந்தையா கையில் கொடுத்தவங்க. நான் இவ்வளோ நாளாக மீனாட்சி பையன் பையன் தான் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அது அரசியல் பாலிடிக்ஸ் இல்லையா? ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து நிறைய எழுதுறாங்க, அவருக்கு குழந்தை இருக்குது, எவ்வளோ எழுதுறாங்க. சில பேர் வந்து நான் மீனா ஜெயலலிதா அம்மாவுடைய குழந்தைலாம் சொல்கிறாங்க.
குழந்தைங்க வராங்க, குழந்தைங்க.
அது யாரும் ஒத்துக்கிறது இல்லை. என்னன்னா ஒத்துக்கினாலும் இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க விட மாட்டானுங்க. ஏன்னா நான் வாரிசு நீ வாரிசுன்னு சொல்லிக்கிட்டுங்க ஜெயலலிதா அம்மா வச்சுக்கிட்டு உருட்டிகிட்டு இருக்காங்கங்க.
ம்
அவங்க ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அது பாலிடிக்ஸ். எப்பயுமே ஒன்று முடிவு பண்ணிட்டா அது சர்டிஃபிகேட் மாதிரி. அது சர்டிஃபிகேட்டில் ஒன்று எழுதிட்டா அது பொய்யா இருந்தாலும் உண்மைதான். அந்த அந்த அப்பா அந்த அம்மாவை கூட்டின்னு வந்து கடைசியில் என்ன பண்ணுறாருன்னா, இந்த மாதிரி சிவனுக்கிட்ட நீ நீ குழந்தைய நீ கொடுத்த, அவர் எடுத்து வளர்த்தார், மீனாட்சியை வளர்த்தாங்க.
நம்புறோம், அவ்வளோதான்.
உண்மையிலேயே நான் பெரிய ஆளாக தான் ஆனேன். ஆனால் உன் பிளட்டு நான், அவங்க வளர்த்தது அவங்க எல்லாம். பட் ஒன்றைக்கும் நான் மறக்க முடியாது, அவங்களையும் நான் மறக்க முடியாது. அதனால் நீ என்ன பண்ணுன்னு, சிவன் மறைஞ்ச இடம் தான் வந்து thiruvannamalai.
இவன் மறைஞ்ச இடம்.
சிவன் வந்து முக்தி அடைஞ்ச இடம், ஜீவசமாதி அடைஞ்ச இடம் தான் thiruvannamalai.
ஓ,
thiruvannamalai யில் வர அவர் ஜீவசமாதி அடைகிறார். அந்த ஜீவசமாதி அடைஞ்ச உடனே அந்த அந்த கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலில் ஆறு பெண்கள் வந்து கார்த்திகை பெண்கள்.
இது விளக்கேற்றுறது
முருகனை வளர்த்த அதே பெண்களா?
அதே பெண்களா தெரியல, இருக்கலாம்.
ஓகே. ஆனால் ஆறு பெண்கள்.
அந்த கார்த்திகை பெண்கள்னு ஒரு குரூப்பு, அதில் இந்த அம்மா தலைமையில்
ஓ, அப்போனா கார்த்திகை பெண்கள் தனியாக ஒரு கம்யூனிட்டி இருந்திருக்கு அப்போ.
ஒரு கம்யூனிட்டி, ஒரு கூட்டம்.
ஓகே. அவங்களோட வேலை அப்போ என்ன சார் அது? அரச குடும்பத்துக்கு பணிவிட.
அவங்க என்ன அது என்னன்னா சிவபெருமானுடைய அந்த ஜீவசமாதிக்கு விளக்கேற்றி பணிவிடை செய்கிறது தான்.
ஓகே.
அவர் தினம் விளக்கேற்றுவாங்க, அதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வந்து அவங்க அம்மா வந்து இறந்த உடனே அவர் என்ன வீட்டில் என்ன பண்ணார்னா, அவங்க அம்மா இறந்த உடனே மாதந்தோறும் அவங்கள எல்லாரும் நினைக்கணுன்றதுக்காக அந்த தான் கிருத்தி கிருத்திகை கிருத்தகை அப்படின்னு ஒன்று கொண்டாடுறார்.
கிருத்திகை.
சிவனுக்கு கொண்டாடுவாங்க எல்லாரும், ஆனால் நம்ம அம்மாவுக்கு நாம தானே கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு பிற்காலத்து, அதாவது வாழும்போது அம்மாவை நம்ம கவனிக்க முடியல. யார்? பெத்த அம்மாவை. வளர்த்த அம்மா தான் கவனிக்க முடிஞ்சது. நூற்றி எட்டு இடத்துல கோயில் கட்டினார். யாரு? மீனாட்சி.
எஸ், சக்தி பீடங்கள்.
சிவனுக்கு வந்து ஆயிரத்தி எட்டு இடத்துல கட்டினார் கோயில். அவர் மனசுக்குள்ள என்ன உறுத்துதுன்னா, நம்ம பெத்த அப்பாவுக்கு ஆயிரத்தி எட்டு கட்டுறோம் நான் இருக்கு, வளர்த்த அம்மாவுக்கு நூற்றி எட்டு இடத்துல கோயில் கட்டுறோம். ஆனால் யார் உண்மையிலேயே பெத்தாங்களே தாய், ஒரிஜினல் தாய், அவங்களுக்கு ஒன்றுமே பண்ணலையன்றதுக்காக தான் கூட்டின்னு வந்து மாதந்தோறும் கிருத்திகைன்ற ஒரு இது என்ன கொண்டாடுறத வச்சு அவர் வந்து பண்ணியிருக்காரு.
இவ்வளோ பண்ணவர் ஒரு கோயில் கட்டியிருக்கலாம்ல அவங்களுக்கு, ஏன் கட்டல?
யார்
அம்மாக்காக ஒரு கோயிலை முருகப்பெருமான் கட்டியிருக்கலாம்ல, ஏன் கட்டல?
அது என்ன பண்ணுறாருன்னா, அதில் இருக்குது, அதில் ஒன்று என்ன இருக்குன்னா, இந்த கன்னிமார் வழிபாடுன்னு ஒன்று இருக்குது தெரியுமா?
ஓகே.
ஏழு கன்னிமார் வழிபாடு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த ஏழு கன்னிமார் வழிபாடு அவர் தான் கொண்டு வரார், முருகன் கொண்டு வரார்.
ஓகே.
அதுக்கு முன்ன வரைக்கும் ஏழு கன்னிமார் வழிபாடு இருக்காது. அந்த முருகன் கோயில் எங்கே இருக்குதோ அங்கெல்லாம் ஏழு க கன்னிமார் வழிபாடு இருக்கும்.
ஏழு கன்னிமார்.
அந்த வழிபாடை எது கொண்டு வராருன்னா, முருகன் வந்து கொஞ்சம் பொது உடைமைவாதி மாதிரி நன்றி உள்ளவர்.
ம்.
அவர் யார் யாருக்கெல்லாம் மீனாட்சிக்கும் ஒரு கோயிலுக்கு அது ஒரு வழிபாடு வச்சுக்கோ, பெத்த அம்மா கிரு கிருத்திகாவுக்கும் ஒன்று வச்சுக்கோங்க, பிரம்மாவனுடைய மனைவிக்கும் ஒன்று, லட்சுமிக்கும் ஒன்று உண்டு, இது இவங்களுக்கு இந்த திருமால் மனைவி லட்சுமிக்கும் உண்டு, அவங்களுக்கும் உண்டு, பிரம்மானுடைய மனைவி இருக்காங்க சரஸ்வதிக்கும் உண்டு. இப்படி ஏழு கன்னிகள் இருக்காங்களே, ஏழு விஐபி லேடிஸ். அந்த அந்த ஏழு லேடிஸுக்கு கோயில் கட்டினார் அவர்.
ஓகே.
அதில் அம்மாவும் ஒருத்தர், அதில் சப்த கன்னிகள்.
சப்த கன்னிகள் சொல்கிறாங்க போல அவங்க தான். ஏன்னா இப்போ கோயம்புத்தூர் போனால் கூட அங்கே இருக்க கோயில்களையும் பார்க்க, மருதமலை கோயிலில் கூட அடிவாரத்துக்கு கீழே பார்க்க முடியாது போல கோயில் ஒன்று.
இதில் பார்த்தீங்கன்னா பிராமின்னு ஒரு பேர் இருக்கும், சப்த கன்னிகளில் பிராமி இருக்கும், லட்சுமி இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் பேர் கொஞ்சம் முன்ன பின்ன மாறி இருக்கும். சில ஊரில் வந்து துர்கான் இருக்கும், சில டைமில் மீனாட்சின்னு இருக்கும், மீனாட்சின்னு இருக்காது துர்கான் இருக்கும். இப்படி ஒவ்வொரு பேரில் இருக்கும். சமஸ்கிருதத்தில் இருக்கிறதுனால நமக்கு தெரியல. ஆனால் அந்த ஏழு பெண்களில் அம்மாவும் ஒருத்தர் இருக்காங்க.
ஓகே. இன்னொரு டவுட்டு சார். இப்போ கன்னி அப்படின்னா அவங்க குழந்தை பெற்றுக்காதவங்கன்னு அர்த்தம்.
ஆமாம்,
அதை எந்த வித விஷயங்களும் பண்ணாமல் தாம்பத்தியம் இல்லாமல் குழந்தை பெற்றுக்காதவங்கன்னு அர்த்தம். ஆனால் நீங்கள் சொல்கிற அந்த ஏழு பேர் இருக்கீங்களே, அவங்களாம் பார்க்குறப்ப குழந்தை ஈன்றவங்களா தான் இருக்காங்க, கிருத்திகாவை சேர்த்து தான் சொல்கிறேன். அப்புறம் எதுக்காக கன்னிமார்கள்ன்ற வார்த்தை உள்ள வரணும், சப்த கன்னின்னு சொல்லிட்டு?
அது ரெண்டு மீனிங் இருந்திருக்கு. அப்போ இந்த குழந்தைய வளர்த்த போது வந்தவங்க வந்து அவங்க கூட செவிலி த கல்யாணம் பண்ணவங்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா குழந்தைய வளர்க்குறவங்களுக்கு கொஞ்சம் பக்குவம் உள்ளவங்களாக தான் வளர்த்துருப்பாங்க.
ஓகே.
கன்னின்ற நேம் வந்து காமனாக அப்பா மதர்ன்ற ஃபீலிங்கில் இருந்திருக்கும்.
ஓ ஓகே ஓகே.
மதர்ன்னு சொல்கிறாங்களா, கன்னிஸ்திரின்றாங்களே,
கன்னி மாதான்னு சொல்றது கூட கிட்டத்தட்ட அதுதான்.
கிட்டத்தட்ட மதர், ஒரு மதர், ஸ்டெப் மதர் இல்லைன்னா அந்த மாதிரி தான் ஒரு கணக்கு.
ஓகே ஓகே.
அந்த காமனாக தான் அந்த வார்த்தை யூஸ் ஆயிருக்கு. சரி, இப்படி முருகன் வந்து அந்த சுப்பிரமணியான்ற பிறந்த இடம் வந்து பப்ளிசிட்டி ஆகாமல் போயிடுச்சு. காரணம் ஒன்று, தமிழ்நாட்டிலேருந்து அது விலகி இருக்குது அந்த மா மாவட்டம். இது கர்நாடகா பக்கம் போயிடுச்சு. அது கர்நாடகாவில் இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி சில வழிபாடு பண்ணிக்கிட்டாங்க. இந்த அது எதுவும் சுப்பிரமணியா வந்து வெளியில் வரல. ஆனால் அந்த கோயிலில் கூட்டம் அதிகம், மொட்டை அடிக்கிறவங்க ஏகப்பட்டது இருக்குது.
இப்போ வரைக்கும்
இன்னி வரைக்கும் அது ஒரு பெரிய லெவலுக்கு இருக்குது.
ஆ
அது வந்து அந்த ஆறு படை வீடுல வந்து அதில் மென்ஷன் பண்ணாததுனால என்ன ஆகிப்போச்சு, நம்ம ஜனங்களுக்கு ஒரு புத்தி இருக்குது. ஒரு ஆள் வந்து சூப்பராக இருக்குது ஒரு படம்னு சொல்லிட்டான்னா லட்சம் பேர் போய் அந்த படத்தை பார்ப்பான். இவனுக்காக வந்து இதுவெல்லாம் பார்த்து விமர்சனம்லாம் பார்த்து இந்த படம் நல்லா இருக்குது இந்த படம் நல்லா இருக்குலாம் பார்க்க தெரியல. நீ சொல்லிட்டீங்கன்னா ஒரு பத்து பேர் போய் பார்ப்பான், நான் சொன்னால் பத்து, இப்படி தான். அந்த மாதிரி இந்த ஆறு படை வீடுன்னு புக்கில் எழுதிவிட்டாங்களே, இந்த ஆறை மட்டுமே திருப்பி திருப்பி பார்க்குறான ஒழிய இந்த ஆறு இல்லாமல் அறுபது ப ஆறு அறுபது முருகன் கோயில் இருக்கும், அது போகிறதில்லை இவன்.
ஓகே.
இதோட முக்கியமான கோயில் கூட இருக்கும், அந்த புக்கில் மென்ஷன் பண்ணத்தை போய் பார்ப்பான்.
உண்மைதான்.
அந்த பழக்கத்தில் இதை விட்டுட்டான், சுப்பிரமணியாவை விட்டுட்டாங்க அவங்க.
பிறந்த இடம்ன்றது முக்கியமான இடமா சார்?
பிறந்த இடம் பிறந்த இடமும் இன்னும் வந்து முருகனுக்கு வந்து இல்லை. இறந்த இடத்தையும் முருகனுக்கு வந்து இறந்த இடம் எதுன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ
ராமர் இறந்த இடம் தெரியும். ராமர் இறந்த இடம் வந்து சரயு நதி. எங்க இமயமலையிலேருந்து கீழே இறங்கி வரும் சரயுன்னு ஒரு நதி. அவர் ஒரு ஐம்பத்தாறு வயசு இருக்கும் பொழுது அந்த நதியில் போய் ஜலசமாதின்னு சொல்லுவாங்க.
ம்
ஜலசமாதின்றது என்னன்னா, தண்ணி இது வந்து நிலத்தில் வந்து தோண்டி முறைப்படி புதைச்சி சாமி மாதிரி இது கட்டுவாங்க. அது வந்து நில சமாதி. ஜலசமாதினா ஜலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நின்று மூச்சை பிடிச்சிக்கிட்டு நீர்லேயே இருந்து நீரில் அப்படியே போயிடுவாங்க. அது ஜலசமாதி. இப்படி ஜலசமாதியானவர் தான் ராமர். அவர் ஐம்பத்தாறு வயசுலேயே இறந்துடுறாரு. கிருஷ்ணர் வந்து இறந்து போனாருன்னு ஒரு புராணத்திலேயே இருக்குது. யாரோ ஒருத்தர் வந்து அம்பு அடித்தான், அவர் மேலே பட்டுச்சு இறந்துட்டாருன்னு இருக்குது. இப்போ முருகருக்கு வந்து பிறந்த தேதி இருக்குது, ஆனால் மறைந்த தேதி இல்லை, மறைந்த கோயிலே இல்லையே. இப்போ நான் சிவனுக்கு சொன்னேன் இல்லையா, thiruvannamalai தான் வந்து ஜீவசமாதி ஜீவசமாதி இருக்குன்னு சொன்னேன்ல, ஆனால் அவரது காணுமே.
ஆமாம், மறந்துடுங்க. ஆ அப்போ எங்கே சார் அது?
அது முருகனுடைய பிறந்த இடத்தையும் இருந்த இடத்தையும் மறைக்கிறாங்க.
ஓகே.
ஏன் மறைக்கிறாங்கன்னா, முருகரை வந்து ஒரு ராஜாவாக காமிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அது கடவுளாக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
பிறந்த இடமும் இறந்த இடமும் இருந்தால் அவன் மனுஷன்.
ஓகே.
நீ என்ன பண்ணுவ? ஓ, இது பிறந்தது, இது இறந்தது. அப்போ பிறந்தாரு இறந்தாருன்னா அப்போ நம்ம மாதிரி தான் அவர். அவர் ஒரு ராஜா. அப்போ எந்த ராஜா அவருன்னு கேள்வி கேட்ப. அப்புறம் தமிழ்நாட்டுக்கு ராஜா. ஓ, தமிழ்நாட்டுக்கு முருகன் ராஜாவாக இருந்தாரா? அப்போ தமிழன் அவ்வளோ பெரிய ஆளா? அப்போ தமிழன் வரலாறு வெளியில் வந்துடும்.
ஓ,
தமிழுடைய வரலாறு தெரிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காகவே அவன் என்ன பண்ணுறான்னா அவரை கடவுளாக்கி அதை காணாம அடிச்சிடுறது. ஒருத்தனை கடவுளாக்கினா காணாம அடிக்கிறதுன்னு அர்த்தம். உனக்கு புரியுதுங்களா?
அப்ப நாம இப்ப கடவுளா வணங்கிட்டு இருக்க எல்லாரும் ஒரு காலத்துல மனுஷனா வாழ்ந்தவங்க தான்.
கண்டிப்பாக. இப்போ என்னை வந்து மனுஷன் உன்னை மனுஷன்னு சொன்னால் எங்கள் அப்பா அம்மா சொத்துல எனக்கு கிடைக்கும், என் பிள்ளைங்களுக்கு என் சொத்து போய் சேரும். We. Sekaran கடவுள், நீயும் கடவுளுன்ட்டா எல்லாரும் எடுத்துட்டு போயிடுவானே. உனக்கு புரியுதா? ஆட்ட போகிறதுன்னு அர்த்தம்.
ஓகே
ஒரு ஆளை கடவுளாக்குறதுன்றது ஆட்ட போகிறதுன்னு அர்த்தம். ஒருத்தனை அவங்க சொத்தெல்லாம் ஆட்டை போட்டு எல்லாரும் எடுத்துகிட்டு போகிறது. புரியுதுங்களா?
சார், இன்னொரு டவுட்டு சார். இப்போ முருகப்பெருமான் முதற்கொண்டே நிறைய பேர் கடவுள்கள்னு சொல்கிறோம்ல, அவங்களாம் இப்போ மனுஷனாக வாழ்ந்திருக்காங்க. ராமரை சொன்னீங்க, அப்புறம் கிருஷ்ணரை சொன்னீங்க. எனக்கு என்னென்னா மனுஷனாக வாழ்ந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு எலும்புகள் தான் இருந்திருக்கும். அவங்க புதையுண்டு போகிறாங்க, இல்லைன்னா இதோட கலக்கிறாங்க அப்படின்னா எச்சம் ஏதாவது ஒன்றாச்சும் மிச்சம் இருக்கணும். இது போல் எதனா ஒரு விஷயமாச்சும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கா? முருகரோட கை விரல்னோ இல்லை அவரோட எலும்பு துணுக்கணும், இது போல் ஏதாவது விஷயங்கள்?
இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், புதைச்சதை தோண்டி எடுக்க மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா வெறுமனே புதைச்சி இருந்தாங்கன்னா போய் தோண்டி எடு, சாதாரண ஆளை புதைச்சா போய் தோண்டி எடுத்துடலாம். ஆனால் வந்து சமாதி கட்டினாங்கன்னா அது முன்ன அதை சுற்றி கோயில் கட்டிடுவாங்க இல்லையா? இப்போது thiruvannamalai யில் சமாதி, அவருடைய ஜீவ சமாதி, ஜீவ சமாதி சுற்றி கோயில் உருவாயிடுச்சு, பல கோபுரங்கள் உருவாயிடுது. அதை போய் யாரும் நோண்டுவா? நோண்டி எதுவும் பண்ண மாட்டாங்க. அது ஒரு காலகட்டத்தில் முஸ்லீம்ஸ் படையெடுக்கும் போது அந்த இந்த ஜீவசமாதி இருக்கு இல்லையா, ஜீவசமாதி கோயில் இருக்கு இல்லையா, கோயிலில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சமாதி கட்டும்பொழுதே அதில் நிறைய பொண்ணு பொருள் வைரங்கள் மற்றதெல்லாம் மேலே போட்டு தான் அந்த இதை ஜீவசமாதி கட்டுவாங்க. சமாதி கட்டும் பொழுது நிறைய சொத்துக்கள் வசதி உள்ள ராஜாவாக இருந்தால் ஏகப்பட்ட பொருட்களை வந்து உள்ளே வச்சு தான் மூடுவாங்க.
இந்த எகிப்தில் இது போல தான் பண்ணுவாங்க.
எகிப்தில் பிரமிடில், அது பிரமிடு இதே முறை தானே, பிரமிடு முறை தான் வந்து கோயில் முறை.
ஆமாம், பிரமிடில் பண்ணுவாங்க. ஆமாம், கரெக்ட்.
இதில் பண்ணுவாங்க. இதில் ஒன்று இருக்குதுன்னு தெரிஞ்சு தான் முஸ்லீம்ஸ் படையெடுத்துட்டு வரும்பொழுது நேராக உள்ளே வந்து கரெக்டாக கோயிலில் புதைக்கும் போது ஏகப்பட்ட பொருட்களை உள்ளே வச்சு புதைச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி சிலர் கை காட்டி விட்டுறான்.
ஓகே.
அவங்க உள்ளே போந்து உழைச்சி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போனாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால அதை நம்ம உடனேலாம் கண்டுபிடிக்க முடியாது. பட் ஆனால் ஒரு ட்ரெடிஷன் இருக்குது, ஒரு நாய்க்குட்டி இருக்குது, அது தெரிஞ்ச ஆளுங்க வந்தாங்கன்னா போய் பார்க்குது, மோந்து பார்த்துட்டு தெரிஞ்ச ஆளுன்ட்டு போகுது, தெரியாத ஆளுலாம் குலைக்கிறது இல்லை. அப்போ நாய்க்கே அவ்வளோ அறிவு இருக்கும்போது மனிதனுக்கு ஒரு மோப்ப சக்தி இருக்குது, ஒரு அறிவு இருக்குது, வரலாறு தெரியுது. அவனும் போகும்போதே தெரியுது இந்த இடத்துக்கு போனால் எனக்கு வந்து ஈர்ப்பு அதிகமாக இருக்குங்க,
thiruvannamalai பாசிட்டிவ் வைப் அப்படி இருக்குது.
பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதிகமாக இருக்குங்க, அதனால் இதில் கண்டிப்பாக இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான இடம்னு கண்டுபிடிக்கிறான்ல. அதே மாதிரி தான் அது வந்து ஒரு புராணங்களில் லைட்டாக எப்பயுமே என்ன, அதான் நான் மறுபடியும் சொல்கிறேன்னு, முருகனை வந்து சிவன் இவங்களை எல்லாரையும் வந்து திருமால் இவங்கெல்லாம் கடவுளை ஆக்கிட்டான் யாரோ, நாமளும் கடவுள்னு ஒத்துக்கிட்டோம். நம்ம வழிகாட்டி நம்ம தலைவர்கள் யாரும் மாமன்னர்கள். முருகன் ஒரு மாமன்னன், முருகனுடைய மாமனார் திருமால் ஒரு மாமன்னன், முருகனுடைய அப்பா சிவபெருமான் ஒரு மாமன்னன்.
சிவபெருமான்.
இவங்கெல்லாம் ஒரு மாமன்னர்கள். இந்த மாமன்னர்களை ஏன் விநாயகர் கூட ஒரு மாமன்னர் தான், அவரு கொஞ்ச நாள் ஆட்சி செய்திருக்கிறார், மாமன்னர் தான். இவர்களை யார் வந்து கடவுள்னு ஏன் ஆக்குனான்னா, அது வந்து நீ சொந்தம் கொண்டாடக்கூடாது, எல்லாரும் சொந்தம் கொண்டாடணும்னு பண்ணிட்டான்.
ஓ
அது நீ வந்து நீ என்ன அவர் கடவுள் கிடையாதுங்க, எங்க மாமன்னங்க அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா வரலாறு வந்துரும்ல. வரலாறை இருட்டடிப்பு செய்வதற்காக கடவுளாக்கினார்கள். அதனால தான் அவங்க பிறந்த இடத்தையும் இறந்த இடத்தையும் காமிக்க மாட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவன் பிறந்த இடம் யாருன்னா கேட்டால் ஆளுக்கு தெரியாது, சிவன் இறந்த இடம் கேட்டால் சொல்ல மாட்டாங்க. திருமால் பிறந்த இடம் கேட்டால் தெரியாது, திருமால் இறந்த இடம் தெரியாது. முருகனுடைய பிறந்த இடம் கேட்டால் தெரியாது, இறந்த இடம் தெரியாது. இதே ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் தெரியும். ஏன் சொல்கிறான்னா, ராமருக்கும் கிருஷ்ணருக்கும் ஏன் சொல்கிறான்னா, அந்த மண்ணை ஆளணும், புரியுதா? வேற ஒருத்தர் எடுத்துடக்கூடாது. முஸ்லீம்ஸ்லாம் வடநாட்டில் படையெடுத்து வராங்க. அவன் என்ன சொல்கிறான், டேய் நாங்கள் தான்டா பெரிய ஆள், நாங்கள் தான் பழமையான ஆளுன்னா. நீ என்ன பழைய ஆள், என் ஆளுங்க ஆண்டிருக்காங்க தெரியுமா, வரலாறு சொல்லுன்றான். முஸ்லீம்ஸு நாட்டை ஆண்டான்ல. அப்போ சொல்கிறான், ஏன் எங்கள் வரலாறு இருக்கு? ஆர்எஸ்எஸ் என்ன பண்ண தெரியுமா, எடுத்தான், இந்த மாதிரியா ராமர் பிறந்திருக்காரியா அயோத்தியில், அவர் இருந்திருக்கிறாரியா சரயு நதியில், வரலாறு இருக்கு பாரு, ராமாயணத்தை எடுத்து படி, இது எங்கள் வரலாறு, இது இது என் பூமி. கிருஷ்ணர் வந்து பிறந்தார், இறந்திருக்காரு, அதுக்கு வரலாறு இருக்குது, அவர் இந்த நாட்டை ஆண்டிருக்காரு, இந்த வரலாறு, இது என் பூமின்னு சொல்லி முஸ்லீம்ஸுக்கெல்லாம் கீழே தள்ளி ஆட்சியை பிடிச்சி நீ பிஜேபி நாட்டை ஆளுதில்ல.
ஓகே.
இப்போ அதே மாதிரி முருகருக்கு ஒரு பிறந்த நாள், பிறந்த தேதி, பிறந்த இடம், பிறந்த வருஷம், இறந்த வருஷம், திருமாலுக்கும் பிறந்த வருஷம், இறந்த வருஷம், சிவனுக்கும் இருந்தால் என்ன ஆகும்னாக்கா தமிழர்களுடைய வரலாறு கைக்கு வரும். அப்புறம் நாம் தான் யாருக்கு முன்னாடி இந்த இந்தியாவை ஆள வேண்டிய ஆளாக இருப்போம்? ஆர்எஸ்எஸ்க்கு முன்னாடி இந்தியாவை ஆள வேண்டியவர்கள் தமிழர்கள். ஏன்னா வரலாறு யாருக்கிட்ட இருக்குது, அவனோட பத்திரம் யாருக்கிட்ட இருக்குது, அவனுக்கு தானே சொத்து போவான். அவன் கையில் பத்திரம் வச்சிருக்கிறான். அவன் வந்து ராமரையும் கிருஷ்ணரையும் கடவுளாக்கலை, மன்னராகவே வச்சிருக்கிறான். எங்க கிருஷ்ணர் இந்த ஒரு ஆண்ட இடம் இந்த குஜராத்தியா, மண்ணுக்கு அடியில இன்னும் குஜராத்தினுடைய அந்த இது இருக்கு இல்லையா, கிருஷ்ணர் ஆண்ட நகரம் இருக்கு அப்படின்னு ஆயிரம் கோடி செலவு பண்ணி அதை கண்டுபிடிச்சிருக்கிறான், கடலுக்கு அடியில் இருந்ததுன்னு. அது பிஜேபி ஆட்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டாவது, ராமர் வந்து பாலம் கட்டிட்டு இலங்கைக்கு போனாங்கன்றத பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அதை ஆராய்ச்சியில் கொண்டு வரான், ரெக்கார்ட் பண்றான். எங்க எங்க உங்க அயோத்தியில தான் வந்து எங்க ராமர் வந்து பிறந்த இடம் அயோத்தின்றதுக்காக பல கோடி ரூபாய் செலவு பண்ணி இப்போ ஏன் கோயில் கட்டுறாங்க? அது வெறும் ஒரு கோயில் அல்ல அயோத்தியில கட்டுறது. அது எங்க ராமர் ஆண்ட இடம், இது எங்க ராமர் பிறந்த ஒரு, நாங்க எங்க பூமி இது. இதுல வந்து ஒரு வெளிநாட்டுல இருந்து யாரும் வந்து பிடிக்க முடியாது.
அப்படின்னு ஒரு ரெக்கார்டு பத்திரம்.
அப்போனா ராஜாக்கள்லாம் நிலங்களை பிடிச்சப்ப கோயில் கட்டினாங்களே, அதுக்கு இதான் காரணமா?
ஆமா, அந்த காலத்துல பட்டா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எல்லாம் கிடையாது.
ஓகே.
எப்படி அது நம்மதுன்னு சொல்லுவ?
அதான், ஏன்னா சோழர்கள் எங்கே படையெடுத்து போய் ஒரு இடத்த பிடிச்சாலும் அங்கே முதல்ல சிவ ஆலயத்தை ஒன்று எழுப்பிடுறாங்க.
இன்னும் ஒன்றும் இல்லை. இப்போ எங்களுடைய ஊரு, எங்கள் ஊரில் வந்து எங்களுடைய நிலம் இருக்குது, பூர்வீக நிலம் இருக்குது. நாங்கள் சென்னைக்கு வந்திருக்கோம். எங்கள் பூர்வீக சமாதியெல்லாம் என்ன இருக்குது? எங்கள் எங்கள் நிலத்துல தான் வந்து தாத்தா பாட்டி எல்லாரையும் புதைச்சிருக்கிறோம். அங்கே சமாதி இருக்குது. இதே மாதிரி தான் அதில் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் பண்ணையாருங்கன்றதுனால அந்த சமாதியை தான் வச்சுருப்போம். இப்போ நாங்கள் போய் வருஷத்துக்கு ஒரு தடவை அங்கே போய் கும்பிடுவோம். முக்கியமான நிலம் போய் அங்கே போய் கும்பிடுவோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்கள் நிலத்துல இருக்குது. அப்போ நிலத்துல இருக்கும்போது இந்த நிலம் எங்களுதுன்னு தானே எல்லாருக்கும் தெரியுமில்ல, எவனுமே எடுக்க முடியாது அதை, இல்லையா? ரெக்கார்டே எனக்கு எங்கள் பத்திரமே கூட இல்லைன்னா கூட, டேய் எங்க இந்த நிலத்துல எங்கள் தாத்தா சமாதி இருக்கு, எங்கள் அப்பா சமாதி இருக்கு, இது இருக்கு, கீழே போகிற இறந்த நாள் பிறந்த நாள்லாம் கீழே போட்டிருக்கோம் இல்லையா? நாங்கள் அப்போ போட்டு எல்லாம் போட்டிருக்கோம். அப்போ இது ஒரு ரெக்கார்டை வச்சு இந்த நிலம் எங்களுதுன்னு சொல்லிட முடியுமே என்னால்? கோயில்கள் குளங்களை வச்சு தான் நம்ம ஊருன்னு சொல்ல முடியும். நம்ம முருகன் இருந்த கோயில்கள்லாம் இருக்கிறதுனால தான் இது நம்மதுனால சொல்ல முடியுது நம்மளால.
வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.